Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பாதுகாப்புத்துறை ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்காக திருச்சியில் வரும் முப்பதாம் தேதி குறைதீர் முகாம் நடைபெற உள்ளதாக சென்னையில் பேட்டியளித்த பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். படைப்பணி சான்று, அடையாள அட்டை உள்ளிட்ட விவரங்களோடு நேரில் பங்கேற்பதோடு எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஐந்து என்ற வாட்ஸ்அப் எண்ணில் முன்பதிவு செய்யலாம் என ஜெயசீலன் கூறினார்.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.